மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் குறித்து பிரதமர் நரேந்திர modi தனது வலைத்தளத்தில் மிக உருக்கமான பதிவை வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் திருச்சி வந்திருந்த பிரதமர் modi பேசும்போது சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் கேப்டனாக விளங்கியவர் விஜயகாந்த் என்று புகழாரம் சூட்டியிருந்தார். இந்த நிலையில் தனது வலைத்தள பக்கத்தில் விஜயகாந்த் குறித்து அவர் கூறியிருப்பது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. அதில் பிரதமர் modi கூறியிருப்பதாவது: சில நாட்களுக்கு முன்னதாக நாம் பெரிதும் போற்றப்படும் தலைவர் விஜயகாந்தை இழந்தோம். அவர் அனைவருக்கும் கேப்டனாக இருந்தார். மற்றவர்களை முன்னேற்றத்திற்காக வாழ்ந்தவர். தனிப்பட்ட முறையில் விஜயகாந்த் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். அவருடன் பல்வேறு தருணங்களில் நெருக்கமாக உரையாடியும் பணியாற்றியும் இருக்கிறேன். விஜயகாந்த் பன்முக ஆளுமை கொண்டவர். இந்திய திரை உலகில் விஜயகாந்த் போன்று சில நட்சத்திரங்கள் மட்டுமே அழியாத முத்திரையை பதித்திருக்கிறார்கள். அவர் புகழுக்காக சினிமாவில் நுழையவில்லை. அவரது பயணம் ஆர்வமும் விடாமுயற்சியும் கொண்டது. அவரது ஒவ்வொரு படமும் மக்களை மகிழ்விப்பது மட்டுமல்ல, ஆழமான சமூக நீதியை பதித்தது. அநீதி, ஊழல், வன்முறை, பயங்கரவாதம் போன்றவற்றிற்கு எதிரான கதாபாத்திரங்களில் அவர் அடிக்கடி தோன்றினார். சமூகத்தின் நற்பண்புகள் மற்றும் தீமைகளை அவரது படங்கள் பிரதிபலித்தது. திரையுலகில் ஏற்படுத்திய தாக்கத்தோடு நின்றுவிடாமல் அவர் அரசியலிலும் நுழைந்தார். ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற தலைவர்கள் ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் அரசியல் களத்தில் இறங்கினார். தமிழகமும் ஒட்டுமொத்த இந்தியாவும் கல்வி மற்றும் மருத்துவத்தில் முன்னிலை பெற வேண்டும் என்பதில் எப்போதும் ஆர்வமாக இருந்தார். விஜயகாந்தின் மறைவால் அவரது தொண்டர்கள் தலைவரை இழந்துள்ளனர். நான் எனது நெருங்கிய நண்பரை இழந்துள்ளேன். நிரப்ப முடியாத வெற்றிடத்தை விட்டு சென்றுள்ளார். துணிச்சல், கொடை, குணம், ஞானம் மற்றும் வைராகியம் ஆகியவை வெற்றிகரமான தலைவரின் 4 முக்கிய கூறுகளாக திருக்குறள் கூறுகிறது. விஜயகாந்த் இந்த பண்புகளை வைத்திருந்தார். சமூக நீதிக்கான அவரது தொலைநோக்கு பார்வையை நனவாக்க தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று கூறியுள்ளார். பிரதமர் modi திடீரென விஜயகாந்த் மீது இந்த அளவுக்கு எதற்காக பாசம் காட்டுகிறார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இதன் மூலம் பாஜக தேமுதிக புதிய கூட்டணி அமையும், அதற்கான அச்சாரமாகத்தான் பிரதமர் modi விஜயகாந்தை புகழ்ந்து பேசியிருக்கிறார் என்று பின்னணியில் பேசிக் கொள்கிறார்கள்.